அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்துமஸ் குடில். கிறிஸ்துமஸ் குடில் என்பது மத்தேயு மற்றும் லூக்கா நற்செய்திகளில் விவரிக்கப்பட்டது போல அமைக்கப்படும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நிகழ்வின் முப்பரிமாண சித்தரிப்பை குறிக்கும். இயேசு பிறந்த இடத்தில் மிருகங்கள் இருந்ததாக விவிலியத்தில் இல்லை. ஆயினும் குடிலில் காளையும் கழுதையும் காட்சிப்படுத்தப்படுகின்றன. எசாயா அதிகாரம் ஒன்று வசனம் மூன்றின்படி காளை தன் உடைமையாளனை அறிந்து கொள்கின்றது, கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கின்றது. ஆனால் இஸ்ரவேலோ என்னை அறிந்து கொள்ளவில்லை, என் மக்களோ என்னை புரிந்து கொள்ளவில்லை என்னும் இறைவாக்கினை சுட்டி காட்ட இவை இடம்பெறுகின்றன. மேலும் இயேசுவை காண கிழக்கிலிருந்து வந்த ஞானிகள் ஒட்டகத்தில் வந்தனர் என விவிலியத்தில் இல்லை. ஆயினும் இவர்கள் பயணித்ததாக ஒட்டகமும் முதலில் காட்சிப்படுத்தப்படுகின்றன. எசாயா அதிகாரம் அறுபது ஆறு வசனத்தில் உள்ளதுபடி ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும். மிதியான் ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள் ஏந்தி வருவர். அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர் என்னும் இறைவாக்கு ஞானிகளின் வருகையை முன்னுரைப்பதாக நம்பப்படுவதால் இவர்கள் ஒட்டகங்களோடு காட்சிப்படுத்தப்படுகின்றனர். முதன் முதலில் கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூணில் அசிசியன் பிரான்சிஸினால் இவ்வகை குடில்கள் உயிருள்ள மிருகங்களாலும் மனிதர்களா மனிதர்களை மாதிரிகளாகவும் கொண்டு அமைக்கப்பட்டதாக நம்பப்படுகின்றது. திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் வத்திகான் நகரில் புனித பேதுரு சதுக்கத்தில் ஆண்டுதோறும் குடில் வைக்கும் பழக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எண்பத்தி ரெண்டில் ஏற்படுத்தினார். நன்றி.